வணக்கம் அவர்களே. இந்த வீடியோல நாங்க முக்கியமான ஒரு விடயத்தை பார்க்க போறோம். யாழ்ப்பாணத்தில் என்ற ஒரு பரிதாபமான சம்பவம்னு சொல்லலாம். ஒரு நபர், ஒரு குடும்ப பெண் வந்து தவறான முடிவெடுத்து இன்று நேற்றிரவு வந்து உயிரிழந்திருக்கின்றார். இது பண்டத்தரிப்பு என்ற இடத்துல தான் வந்து இடம்பெற்றிருக்கின்றது. இதுக்கு உண்மையில அடிப்படை என்ன காரணம், என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தால், அவருடைய தோழிக்கு இந்த மகனுக்கு வந்து திருமண நிகழ்வு அப்படின்னு சொல்லி அவ தன்னுடைய 25 பவுன் நகைகளை வந்து தோழியை கொடுத்திருக்கிறார். அந்த தோழி வந்து அதை அடகு வச்சு அந்த பணத்தை எடுத்து தான் அந்த திருமணத்தை செய்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதுக்கு பிறகு வந்து இவ அடிக்கடி போய் அந்த தங்க நகையை கேட்டப்ப அவ வந்து அதை எடுத்து கொடுக்காமல் இருந்திருக்கிறா. தொடர்ச்சியாக காலத்தை கடத்தி ஏமாத்தி கொண்டு கேட்க ஒரு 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 கட்டத்துல வந்து ஒரு வெறுப்பு வந்து அவ வந்து இந்த மாதிரி விபரீதமான ஒரு முடிவு ஒன்று எடுத்திருப்பதாக, எடுத்து உயிரிழந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இது சாதாரணமாக நடக்கக்கூடிய ஒன்று இல்லை. அப்பப்ப இந்த மாதிரி தொடர்ச்சியாக நடந்து கொண்டு தான் இருக்கின்றதுன்னு சொல்லிக்கொள்ளலாம். இதுல முதல் விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு நாளுமே வந்து நீங்க தோழி என்றதோ சரி, இல்லை உறவு இதாயும் இருக்கலாம், அவையுடைய அந்த கெப்பாசிட்டி, அதாவது இந்த அவையால திருப்பி தரையிலுமான்னு தெரிஞ்ச அப்புறம் தான் நீங்க அவைக்கு ஒரு தொகையை கொடுக்கணும், முதல் விஷயம். ரெண்டாவது, உங்கள்ட்ட இருக்கிற எல்லாத்தையும் வந்து நீங்க ஒரு நாளுமே அள்ளி கொடுக்கக்கூடாது. நீங்க உங்கள்ட்ட கொடுக்கக்கூடிய ஒரு வல்லமை இருக்கு அப்படின்னு சொன்ன இருக்கிற அந்த அமௌண்ட்டை மட்டும்தான், இல்லை அந்த அளவை மட்டும்தான் நீங்க வந்து ஆர் உதவின்னு கேட்டாலுமே கொடுத்து கொள்ளணும். அப்ப அந்த அதுல வந்து நீங்க முதல் கவனமா இருக்கணும். ரெண்டாவது, இந்த மாதிரி தரமாட்டினம் இல்லது பொறுப்பெடுக்க மாட்டினம், அந்த இது இது, அதாவது என்ன, உங்களையே ஒரு விபரீதமான முடிவெடுக்கிற அளவுக்கு தூண்டக்கூடிய ஆட்களை எல்லாம் நீங்கள் உறவுகள் நண்பர்கள் என்று சொல்லி கூட வச்சிருக்கிறதை வந்து உங்களுடைய அறியாமைன்னு தான் சொல்லிக் கொள்ளணும். இல்ல சில பேர் இருக்கணும், இல்ல நான் எனக்கு அப்படி கஷ்டம், நான் நட்பை மட்டும்தான் பார்த்து பழகுவேன், எனக்கு இதெல்லாம் பார்க்க தெரியான்னு சொல்லி சொன்னால் நீங்கள் என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னா, ஒரு விபரீத முடிவு எடுக்கக்கூடாது. என்ன செய்யணும், நீங்க பேசாம ஓகே போனது போகட்டும், எனக்கு நட்பு தான் முக்கியம், இதோட கதைக்காம விடுவோம்னு சொல்லிவிட்டு பேசாமல் இருந்துருவணும் ஒழிய உயிர் எடுக்கிற வேலைக்கெல்லாம் போகக்கூடாது. அதனால இப்ப இங்க நடந்த சம்பவங்களை பார்க்க அவங்களுக்கு வந்து அது ரெண்டுக்கும் இடையில தான் அவங்க வந்து மேல நின்றுக்கிறாங்க. இந்த ரெண்டுக்கும் இடையில நிற்கிறதான் வந்து மேல பாரதூரமான பிரச்சனை எல்லாமே மனிதர்களுக்கு ஏற்படும். பாரதூரமான முடிவுகளையும் அந்த நேரங்களில் எடுக்க வேணும், எடுக்க வேண்டியெல்லாம் பலருக்கு வரும். காரணம், அவை ரெண்டும் கட்டான நிலைக்கு வந்துடுவார்கள். அதுதான் வந்து ஒரு வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை வந்து கொண்டு வரும். இது எல்லாருக்குமே வேற வேற இடங்கள்ல கூட, வேற வேற சந்தர்ப்பங்கள்ல, வேற வேற சூழ்நிலைகள்ல கூட இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனைகள் இருக்கும். இந்த இடத்துல நாங்கள் மிக கவனமாக இருந்து கொள்ளணும். காரணம், பவுன் வந்து நாளைக்கு இப்ப இன்றைக்கு விட்டு நாளைக்கு முளைச்சு கொள்ளலாம், இல்லை நாளைக்கு பிள்ளை வளர்ந்து கூட இதை விட கூடவும் முளைக்கலாம், விளங்குது. ஆனால் வெறும் பவுன், அதாவது தங்கம்ன்றது வந்து ஒன்றுக்குமே மதிப்பில்லாத பொருள்னு கூட சொல்லிக்கொள்ளலாம். ஆனா என்ன, அது அப்படியே எப்பவுமே மாறாம இருக்கும் அப்படின்றபடினால அது ஒரு அளவா வச்சு பணத்துக்காக பயன்படுத்தி கொண்டார்கள் ஒரு காலத்துல. அதுக்கப்புறம் அது அப்படியே வந்து இப்ப கடைசியா அது ஃபேஷனா மாறிட்டு. ஆனால் ஃபேஷனா இருந்தாலும் அது வெறும் என்ன சொல்றது, எதுக்குமே மனிதர்களுடைய அடிப்படை தேவையிலிருந்து ஆடம்பரத்திலிருந்து எதுக்குமே உண்மையில பயன்படாத ஒரு பொருள். அது வெறும் இதை அது இந்த உண்மையான இயல்பு மாறாம இருக்கும், அவ்வளவுதான். அதை வச்சு கொண்டுதான் வந்து அது இந்த மதிப்பு இருக்கு. அது சரி, மதிப்பு இருக்கு ஒன்று, மதிப்பு வந்து செயற்கையாக உருவாக்கப்பட்டு அந்த மதிப்பு தான் வந்து இங்க சில நிறைய பேர் ஆட்டுவிக்குதுன்னு கூட சொல்லிக்கலாம், குறிப்பாக பெண்களை.
வெள்ளைக்காரங்களோ வேறு ஆட்களாலும் வந்து பெரிதளவில் வந்து உண்மையில மதிக்கிறதே இல்லைன்னு சொல்லிக்கலாம். அதாவது உலகத்துல முக்காவாசி பேர் வந்து இதை தங்கத்தை மதிக்கிறதே இல்லை. இந்த மத்திய ஓட்டுக்கு கீழே இருக்கிறார்கள் நேராக இருக்கிறவர் தான் வந்து இங்க இருந்து இங்க ஜமைக்கா வரைக்கும் பார்க்கலாம். இப்போ நீங்கள் வெஸ்ட் இண்டீஸ்காரங்க கிரிக்கெட் பிளேயர் வீரர்களை பார்த்தாலே தெரியும், பெரிய ஜெயில் கம்பி ஜெயில் சங்கிலி அளவில் கூட தங்கத்துல போட்டிருப்பார்கள். அதே போல இந்த இந்தியாவில் வரைக்கும் ஆப்பிரிக்கால மேலே இருக்கிறவையும் இதே மாதிரி விளையாட்டு காட்டுவிடும். காரணம் இதெல்லாம் ஒரு அடிமைத்தனம் என்று கூட சொல்லலாம் அப்படின்னு சொல்லி சொன்னால், அந்த தங்கத்தை பயன்படுத்துகிற பார்த்து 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 நாங்களும் எங்களுக்கு காசு வரைக்கும் அதை வாங்கணும்ன்ற ஒரு வெறி வர வர வந்து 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 அது தலைமுறை தலைமுறையாவே அவர் ஒரு கட்டத்துல இருக்காது. அப்புறம் பாய் தான் பாப்பினம் எல்லாரும். சரியா? அது இப்போ ஜமைக்கா இருக்கலாம், வேற எல்லாம் எல்லாம் அப்படித்தான் அடிமையா இருந்து பார்க்கறது, பார்த்துட்டு கடைசியா அந்த வெறி வரைக்க நான் இதை வாங்கவே தீருவேன் அப்படின்ற மாதிரி வந்து அதை வந்து எக்கச்சக்கமா வாங்கி அதுக்கு ஒரு புனிதத்தன்மையை கொண்டு வர்றது. புனிதத்தன்மையை கொண்டு வந்த அப்புறம் என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னால், எங்களுக்கு வந்து 100% பிடிச்சிட்டுதுன்னு சொல்லி சொன்னா என்ன நடக்கும்டா, நாங்கள் அங்கே புனிதமா அதை வந்து புனிதமாக்கிடுவோம். அப்ப அங்கே புனிதமாக்கின அப்புறம் என்ன நடக்கும்னு சொல்லினா, அது வந்து புனிதமான எல்லாமே வந்து உயிர்கள், அதாவது உங்களை பழி வாங்கும், அதாவது மனிதர்களை வந்து பழி வாங்கும்னு சொல்லிக்கொள்ளலாம். அது மதமா இருக்கட்டும், வேற விஷயங்களா இருக்கட்டும், காதலா இருக்கட்டும், நட்பா இருக்கட்டும், இந்த தங்கமா இருக்கட்டும், இங்கேயும் இதுதான் நடந்திருக்குது. மிக கவனமாக இருங்கள். முதல் விஷயம் இதுதான், நீங்க கஷ்டப்பட்டு தான் உழைக்கிறீர்கள், கஷ்டப்பட்டு தான் தங்கத்தை வாங்குறீர்கள், அதை நீங்க சரியான முறையில வச்சுக்கொள்ளணும். ரெண்டாவது, நட்போ உறவோ யாருன்னாலும் சரியா பார்த்து பழகுங்கள். நீங்க சரியான முறை உங்களை பார்க்க தெரியலன்னு சொல்லி சொன்னால் நீங்க பேசாம ஒதுங்கி உங்களோட வார்டில் இருந்து கொள்ளுங்கள். நீங்க உங்களோட வார்டில் இருந்து கொண்டே நீங்க உங்களோட குடும்பத்தோட வந்து நீங்க சந்தோஷமா வாழலாம் இப்ப. சரியா? அது அப்படியெல்லாம் இருக்கு வாழ்க்கை ஒரு வழிகள் இருக்கே. நீங்க இதை விட்டுட்டு போய் பழகிட்டு நண்டு போறதோ இல்லது இப்ப நிறைய பேர்லாம் வந்து இதில் பயன்படுத்துறத இந்த 25 பவுன் வாங்குறதுக்காண்டியே உங்களோட 20 வருஷம் பழகுறதுக்கே வாய்ப்பு இருக்கு. அப்படியான பேர் வழிகள் எல்லாமே இந்த உலகத்துல எங்களை சுத்தியே யாழ்ப்பாணத்திலே இருப்பாங்க. அப்ப அப்படியெல்லாம் இருக்க இருக்க நீங்கள் தான் மிக கவனமாக இருந்து கொள்ளணும். போன உயிர் வரப்போறையில, போன தங்கமணி வருமானு தெரியல. ஆனா பாருங்க, ரெண்டுமே நட்டமா தான் போயிருக்குது. அதனால மிக சிந்தியுங்கள். காரணம், இங்க இருக்கிற எல்லா பொருட்களையும் எல்லா உறவுகளையும் விட உங்களுக்கு உங்களுடைய உயிர் வந்து பெருமதி. அது பெருமதியை தாண்டி நோன்றான்னு கூட சொல்லிக்கொள்ளலாம். காரணம், அதை வந்து எதையாலுமே வந்து ரீப்ளேஸ் பண்ணிடலாது. அதை விட உங்களை ஒரு குடும்ப பெண்ணண்டைக்கு பிள்ளைகள் இருக்கும், கணவர் இருப்பார், அப்படி சுத்தி ஒரு உறவு கட்டமைப்பே இருக்கும். என்ன அப்ப அது முழுக்கவே வந்து உடைஞ்சு போயிடும். நீங்க மிக கவனமாக இப்படியான முடிவுகள் இருக்கிறது முன்னம் ஜோதிச்சு கொள்ளுங்கள். நன்றி.